Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக மாயன் செந்தில்குமார் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த thangam நாங்க வாங்குறோம், ஆனா அந்த thangam எங்க கிட்ட சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சந்தேகம் கேட்கிறாங்க. இந்த thangam வாங்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? இதை பத்தி சித்தர்கள் ஓலைச்சுவடியில வந்து ஏதாவது குறிப்பிட்டிருக்காங்களா சார்?
கண்டிப்பாக குறிப்பிட்டிருக்காங்க. தங்கம்னாலே அங்கம் மினுக்க வேண்டும், இன்னும் வீட்டில் தங்கணும், thangam தங்க வேண்டும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது தங்கணும் அப்படின்னு. இங்கே பாருங்க, பல பேர் வீட்டில் வந்து வாங்கி நிறைய வீட்டில்
அலமானம்
அழகமானத்தில் இருக்குது, படிக்க போயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்களோட சூழ்நிலை காரணம். ஸோ தங்கணும்ல வீட்டில், அப்போ அதுக்கான சில பரிகாரங்கள்லாம் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஒரு பூ இருக்குது. பொண்ணை வைக்கிற இடத்துல நான் பூவை வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த பூ வந்து ஆவாரம் பூ தான். பட் thangam வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ ஓலைச்சுவடியில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய சித்தர்கள் வந்து எழுதி வைத்த விஷயங்கள்ல மேக்ஸிமம் பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய அந்த யமகண்ட நேரத்தில் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுவாங்க யமகண்ட நேரத்தில் வந்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றதெல்லாம் பற்றி நான் சொல்ல வரல. இதில் தெளிவாக சொன்ன விஷயத்தில் வந்து தங்கத்திற்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ரீக்குவன்சி டைம் அப்படின்னு இருக்குது. அது வந்து யமகண்ட நேரம். எப்போது? அஷ்டமி தினத்தில்.
அஷ்டமி அன்னைக்கு யமகண்ட நேரத்துல.
அது வந்து வாங்கிலாம் வச்சிடக்கூடாது, அப்பயே போட்டுடணும். கையிலேயே நம்ம உடம்புல சேர்க்கணும். அதான் அங்கம் வந்து சேரணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்
அங்கத்தில் thangam சேர வேண்டும், அது தங்க வேண்டும் என்றால் இந்த அஷ்டமி தினத்தில் இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்கன்னா அஷ்டமி பார்த்து வச்சுக்கோங்க. அஷ்டமி நாள் அன்னைக்கு யமகண்ட நேரம் பார்த்து வச்சுக்கோங்க. அது வாங்கி அப்பயே உடம்புல சேர்த்துடணும்.
ம்
இது ஃபார்முலா. ஸோ இது வந்து சேரும் சேரும் தங்கும். ஸோ அடிக்கடி படிக்க போகாது அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகமாகவே சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ இது வந்து ஃபார்முலா, இது கரெக்டாக இதை வந்து பயன்படுத்தியும் வெற்றி கண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ
ஸோ இது இந்த thangam வாங்குகிற டைம். இது மற்ற நேரத்தில் இப்படி தான் போய் வாங்கணுமா? இப்போ வேணாலும் போய் வாங்கலாம். சரியான நேரம். அது வந்து பார்த்திங்கன்னா பெருகணும் தங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. தங்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வர்ண தேவதை, அவங்களுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கணும். வீட்டில் வந்து தங்கமே சேர மாட்டேங்குது. இப்போ ஸ்வர்ண தேவதை, அதாவது நம்மளை சுற்றி 8 திக்கு தேவைகளில் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்வர்ணமும் ஒரு அங்கம், பணம், பொருள், ஐஸ்வர்யம், இது எல்லாத்துலேயுமே ஸ்வர்ணமும் முக்கியமாக வருது. இன்றைக்கி வந்து ஒரு கல்யாணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பவுன் அப்படிங்கிறது எங்கேயோ போகுது. தங்கங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது சில பேருக்கு எட்டாக்கனியாகவே இருக்குது. ஆனால் சரியான சொர்ண தேவதை வழிபாட்டின் மூலியமாக போட்டிங்கன்னா அந்த சூழ்நிலையே மாறும்.
சார், ஸ்வர்ண தேவதை அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கா சார்?
இருக்காங்க இருக்காங்க. சொர்ண அதாவது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தேவதைகள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அதில் சொர்ண தேவதைன்னு இருக்காங்க.
சார், இவங்களை வழிபடுற முறை அப்படி ஏதாவது சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க?
இருக்காங்க. நான் அதை தான் சொன்னேன், ஆவாரம் பூ வச்சு வழிபடுற ஒரு மெத்தட். அதான் சொன்னேன், பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை கொஞ்சம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஒரு தட்டில் வந்து பண்ண ஆவாரம் பூ வச்சுருவாங்களாம். வச்சோன்னா இன்றைக்கி என்னால் செய்ய முடியாது, ஆனால் நான் செய்யறதுக்கான வாய்ப்பை என்னுடைய அந்த தேவதை கொடுத்துரும். அவங்களும் அதை நம்புவாங்களாம். ஏன்னா கண்டிப்பாக பூவை வச்சுட்டாங்கனாலே, இந்த பூவை வச்சுட்டாங்கனாலே அது ஒரு சத்திய கட்டுப்பாடு மாதிரி, நான் அந்த thangam அந்த வீட்டுக்கு வந்துடும், நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு இதில் அவங்களும் சரி இப்போ அதான் சொன்ன பொண்ணை வைக்கிற இடத்துல நான் பூவை வைக்கிறேன்னு சொன்னது வந்து இந்த ஆவாரம் பூவை தான்.
ம் ம்.
ஆவாரம் பூ இருந்தால் ஆவாத காரியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதில் இன்னொரு மருத்துவ ரீதியாக போனீங்கன்னாக்கா ஆவாரை பூ தீர்க்க சாவாரை கண்டதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அப்போ சித்தர்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, சித்தத்தில் உரைத்த நூல்களில் சித்தம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். பிரெயின் அதை சொல்லும் எது எது எந்த எது ஃப்ரீக்குவன்சி இருக்குன்னு. ஸோ வீட்டில் வந்து அழகுக்காக மட்டும் கிடையாது, இந்த கோல்டுன்னு ஒன்று வீட்டில் இருந்துச்சுனாலே அந்த ஃப்ரீக்குவன்சி வீட்டில் சுவர்ண தேவதைகள் வந்து உட்காந்துருவாங்க. அவங்க வந்து பண்ணுவாங்க, பணம் குட்டி போடுற மாதிரி அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து தங்கிறதுக்கான ஒரு எனர்ஜியை தான் ஆவாரம் பூ. அதுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய thangam வீட்டில் இருக்கீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு பன்னீரில் வாஷ் பண்ணிடணும்.
வாங்கிட்டு வந்துட்டே.
ஆமாம், அதாவது தோஷம் நீக்கி அப்படின்பாங்க. இன்றைக்கி வந்து கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோஷம் நீக்கிறதுலாம் நிறையா விஷயம் இருக்குது. கோமியத்தில் போட்டு எடுப்பாங்க, பன்னீரில் போட்டு எடுப்பாங்க. தங்கத்துக்கு பன்னீர் தான். சுத்தமான பன்னீரில் நீங்கள் வாங்கிட்டு வந்தோடனே நீங்கள் அதை பன்னீரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அழகாக ஒரு காட்டனில் வச்சாலே போதும். அதோட ஆவாரம் பூ வச்சாலே போதும். ஆவாரம் பூ, பச்சை கற்பூரம். இப்போ இது ஒரு உங்களுக்கு கேஷ் பாக்ஸ் இருக்குது, இல்லைன்னா ஒரு ஜுவல் பாக்ஸ் இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு பேப்பரில் இல்லைன்னா ஒரு துணியில் ஆவாரம் பூ, அது காஞ்சதாகவும் இருக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கலாம். கொஞ்சம் ஆவாரம் பூ, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் மடித்து உள்ளே வச்சுருங்க ஒரு ஓரமாக. அது அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளை விட்டு போகாது. அடுத்தது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நீங்கள் சின்னதாக ஒரு குண்டுமணி வாங்குறீங்க, அடுத்த குண்டுமணி சேரும், அடுத்த குண்டுமணி சேரும். சிறு வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெருக பெருக பெருக. அப்போ சொர்ண தேவதை ஆசீர்வாதம் கூட வரும். அப்போது சொர்ண தேவதை இருக்கிற இடம் வந்து ஆவாரம். ஸோ அது வந்து கோல்டு. அதனால தான் சொல்லுவாங்க எத்தனையோ கோல்டு கலர் பூ இருக்குது, ஆனால் ஆவாரம் பூங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது தங்க நிறமாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ உடல் பொன் போல் விளங்க அப்படின்னு சொல்லும்போது பொன் போல் விளங்க அதுலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ பொண்ணுக்கு இணையான ஒன்று ஆவாரம் பூ.
ஓகே. ஸோ பொதுவாகவே thangam சொல்லும்போது இந்த தங்கத்துக்கு தோஷம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அது உண்மைதானா சார்? தோஷம் இருக்கா தங்கத்துக்கு?
எல்லாத்துக்குமே காற்றுக்கு தோஷம் இருக்குது, பஞ்சபூதத்துக்கு தோஷம் இருக்குது. தோஷம் இல்லாத ஜீவராசிகளும் கிடையாது, பஞ்சபூதங்களுக்கே உண்டு. ஸோ அப்போ தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அதை நீக்குவதற்கான ஒரு படலம் இருக்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ தங்கத்துக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ thangam பெருகிறதுக்கு நம்ம ஆவாரம் பூ பக்கத்தில் வச்சாலே போதும். தோஷ நீக்கிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப சிம்பிள், துளசி, அதாவது துன்பம் போக்கும் துளசிங்கிற மாதிரி துளசி இலையை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கரைசிடுங்க. அப்படியே அதில் கோல்டை போட்டு கொஞ்ச நேரம் மூடுறீங்க, அவ்வளோதான். எந்த நகை அடிக்கடி நீங்கள் வந்து படிக்க அனுப்புகிறீங்களோ, இப்போ போயிட்டு வருது எங்கேயாவது அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க, ஒரு அடகு வைக்கிறீங்க, போயிட்டு வந்தோடனே துளசியில் போட்டு வச்சுருங்க.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது வந்து அதுக்கான சூழ்நிலையே உருவாகாது திருப்பி போகிறதுக்கு, இன்னும் சேருமே ஒழிஞ்சு. இப்போ தோஷம் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் அது வெளில போகுது. தோஷம் வந்துச்சுன்னா சந்தோஷம் போயிடும், அது நம்ம மனுஷனுக்கு.
ம்.
அதேமாதிரி இப்போ சொர்ண தேவதைக்கு தோஷம் வந்துச்சுன்னா நம்மளை விட்டு அது போகும். ஸோ எங்கேயோ போகிற இடத்து அப்போ இன்னும் சில பேர் கேட்பாங்க, இப்போ போகிற இடத்துல மட்டும் வந்து செல்வம் செழிப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் தோஷம் இருக்கும், அது திருப்பி இன்னொரு திருப்பி ரிட்டர்ன் வரும். ஸோ எங்கேயாவது ஒன்று வந்து ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வாங்கி வைக்கிறவங்களாம் பல ஃபார்மாலிட்டிஸ் பல ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். உப்பில் வைக்கிறது, உப்பில் கழுவுறது, இது எல்லாமே வந்து அந்த காலத்தில் மெயின்டைன் பண்ண ஒரு சீக்ரெட் ஃபார்முலா. ஸோ இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் எப்பொழுதுமே மாதம் ஒரு தடவை நம்ம பன்னீரில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்தமாரி துளசியில் போட்டு வைக்க வைக்க வீட்டில் thangam பெருகும், தோஷம் நீக்கி. ஸோ ஏன்னா நம்ம கோல்டில் போட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவோம், எத்தனை பேர் பார்வை இருக்கும், இல்லாதவங்க ஏக்கத்தில் பார்க்கலாம், இல்லைன்னா பொறாமையில் பார்க்கலாம், இல்லை ஆசைப்பட்டு பார்க்கலாம். நல்லவங்களாக இருந்தாலும் சரி, அந்த பார்வைங்கிறது வந்து பல அர்த்தம் உண்டு. அது எல்லாமே அதுதான் வாங்கும். அப்போது அங்கேயும் தோஷம் ஏற்படும். அங்கே இருக்கக்கூடிய அதை விடுங்க, மனிதரில் விடுங்க, இடத்துல இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, ஜியோபதிக் எனர்ஜி எல்லாமே மெட்டல் தானே. மெட்டல் இழுக்கும் இல்லையா? தங்கமும் மெட்டல் தான், இரும்பும் மெட்டல் தான், வெள்ளியும் மெட்டல் தான். ஸோ அந்த மெட்டலுக்கு என்ன சக்தி உண்டு? சொல் வார்த்தை கேட்கும். இப்போ ஒரு சிலை இருக்குது, மந்திரம் சொல்லும்போது வாங்கிக்குது இல்லையா?
ம். ம்.
அதே மாதிரி தான் சொல்வாக்கு, திட்டுறது முதற்கொண்டு வாங்கி வச்சுருக்கோம். அதனால தான் தோஷம் அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா துளசி வாட்டரில் இப்படி பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஸோ அது நமக்கு நம்மையும் பாதிக்காது, சொர்ணத்தையும் பாதிக்காது.
ஓகே. இப்ப நாங்க ஆல்ரெடி எங்களுக்கு வந்து அடகு கடையில இருக்கு எங்க நகை. இத நாங்க திருப்பணும். ஏன்னா காசு கட்டி, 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 கட்டி அப்படியே இருக்கு. இல்ல நெறைய பேர் ஏலத்துக்கு போக விட்டுருவாங்க. சோ இந்த மாதிரி கடைக்கு போன நகைகள திரும்ப மீட்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக பரிகாரம் இருக்குது. இது சனிக்கிழமையில செய்யணும். இப்போ உங்களுக்கு வந்து நகை வந்து இருக்குது, வெளியில் அடகு போயிடுச்சு அப்படின்னாக்கா என்ன பண்ணுன்னா, நீங்கள் அதே மாதிரி தான் ஒரே ஒரு விளக்கு ஏற்றி ஒரு விளக்குக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. நீங்கள் வாங்கி வச்சுக்க வேண்டியது பச்சை கற்பூரம் தேவைப்படும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எலுமிச்சம்பழத்தோல், அதாவது சிவப்பு சந்தனம். இப்போ வந்து எலுமிச்சம்பழத்தை என்னமோ சாறு எடுத்துருங்க. இப்போ வந்து என்னாகும், அந்த தோல் இருக்கும். அப்போ வந்து சிவப்பு சந்தனத்தை மேலே போட்டுக்கோங்க, அவ்வளோதான். விளக்குக்கு முன்னாடி அதை கையில் வச்சுக்கணும், அவ்வளோதான். பச்சை கற்பூரம் உள்ளே போடணும் முக்கியமாக, அதை கையில் வச்சுக்கோங்க அப்படி. இப்போ லெமன், சிவப்பு சந்தனம், பச்சை கற்பூரம், ரத்த சந்தனம் சொல்லலாம்.
அது இந்த ரத்த சந்தனம் சொல்லுவாங்களே அதானே?
இப்போ கையில் வச்சுட்டு நீங்கள் என்கிட்ட வந்து அடகு போன நகையெல்லாம் இந்த மாதிரி என்கிட்ட வந்துடணும், திருப்பி அடகு போகக்கூடாது, வந்தோன்னா சீக்கிரம் வந்துடணும்னு சொல்லுவோம். அப்போ நம்ம மைண்டு அதை வைன் பண்ணும். ஸோ இந்த ஹேண்ட் சக்கரா, இந்த லெமன் சிட்ரிக் தோல் ப்ளஸ் சிவப்பு சந்தனம், பச்சை கற்பூரம், இதுக்கு வந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி உண்டு. ஸோ கையில் இருக்கும் பொழுது இந்த மனசில் ஒரு தைரியம் வந்துடும். அது ஏற்கனவே நீங்கள் ஒரு வேலை செய்கிறதுக்காக காத்திருந்துருக்கலாம், பணம் உங்களுக்கு வராமல் இருந்திருக்கலாம். இது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக திருப்பி வந்துடும். இப்போ திரும்பியும் அது போகாது, ஏன்னா நம்மளோட எண்ணத்தில் கனெக்ட் ஆகும். ஸோ இனிமேல் நம்ம வந்து அடகு வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்டாண்டிங் வந்துடும். இல்லைன்னா வந்து வரத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எல்லாமே நம்ம கூட இருக்கிற செல்ஃப் இன்டியூஸ். ஸோ இது ஒரு பரிகாரம், ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ண ஒரு விஷயம் சீக்கிரமாகவே.
ஓகே. ஸோ சனிக்கிழமைகள்ல இதை நம்ம பண்ணணும்.
சனிக்கிழமைகளில் விளக்குக்கு முன்னாடி உட்காந்து இந்த மாதிரி கையில் வச்சுட்டு ப்ரே பண்ண போதும்.
ஓகே. ஸோ இது எவ்வளோ நாள் பண்ணணும் சார்?
நம்ம ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணிகிட்டே இருந்தாலும் சீக்கிரமாக அதுக்கான ரிலீஸ் கிடச்சிரும்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து thangam பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், ஸ்வர்ண தோஷம், ஸ்வர்ண தேவதை அண்ட் thangam வந்து சீக்கிரம் சேரணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், அதை பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க வழக்கம் போல. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.